வந்துட்டு இந்த WC highway ப்ராஜெக்டில் வந்து சர்டன் பேக்கேஜஸ் இருக்குது. சர்டன் பேக்கேஜ் வந்து ரிசால்வ் பண்ணிட்டாங்க. சர்டன் பேக்கேஜ் வந்து கோர்ட்டில் கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்கு. ஒன்றும் இதில் என்ன செய்கிறாங்க, அவங்க லாயர் மூலியமாக கேஸ் கோர்ட்டில் இருக்குது. ஆனால் WC contract appoint பண்ணியிருக்காங்க. அந்த கான்ட்ராக்டர் என்ன பண்ணுறான், வீடு வீடாக போயிட்டு அந்த 25 வீடு இருக்கிறவங்கள அவங்க சீக்கிரமாக வெளியாகுங்க, ராத்திரி போயிட்டு அவங்கள பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கு. அந்த மாதிரி பிரச்சனை போலீஸ் ரிப்போர்ட்லாம் பண்ணிட்டாங்க.
உண்டான கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு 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 தெளிவான கம்பன்சேஷன் எவ்வளோ வரை கிடைக்கும் அப்படின்னு தெரியாமல் மக்கள் எப்படி வெளியே போயிட்டு வீடு வாங்குவாங்க? குடியிருக்கிறவங்க உரிமையாளர்களும் குடியிருக்காங்க, சேவாய்க்கும் ஆளுங்க இருக்காங்க. ஸோ அப்போ வந்து வெளிநாட்டவர்கள் இருக்கிற வீடுகளாக போய் டார்கெட் பண்ணி உங்களை வந்து நாங்கள் இமிக்ரேஷனில் பிடிச்சி கொடுத்துருவோம், பெர்மிட்டே இருந்தாலும் நாங்கள் பிடிச்சி கொடுத்துருவோம். ஏன்னா நல்லா வந்து
சார் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேட்ரு உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ ஒரு 2 வாரமாக இந்த டிக்டாக்ல வந்துட்டு இந்த கம்போங் ஜாவாவில் வந்துட்டு இந்த WC highway ப்ராஜெக்டில் வந்து சர்டன் பேக்கேஜஸ் இருக்குது. சர்டன் பேக்கேஜ் வந்து ரிசால்வ் பண்ணிட்டாங்க. சர்டன் பேக்கேஜ் வந்து கோர்ட்டில் கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்கு. ஒன்றும் அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஒரு 25 ஹவுஸ் ஓனர்ஸ், அதாவது 25 லேண்ட் ஓனர், சாரி 19 லேண்ட் ஓனர், 25 ஹவுஸ் ஓனரோட பிரச்சனை பற்றி பேசுகிறேன். சுமாராக மெஜாரிட்டி ஆஃப் the cases எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆனால் இந்த குரூப் வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு குரூப். ஏன்னா 75% காம்பன்சேஷன் பெய்ட், ஆனால் 25% ஒன்றும் பே பண்ணாமல் இருக்காங்க. அதுக்கு அவங்க லாயர் மூலியமாக கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்குது. கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்குது. எனக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஜூலை 31ஆம் தேதி ஒரு கேஸு, ஜூலை 10ஆம் தேதி ஒரு கேஸு, ஆகஸ்ட் 26ஆம் தேதி ஒரு கேஸ் கோர்ட்டில் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 75% காசு கிடைச்சிச்சு காம்பன்சேஷன், அவங்க லாயர்ஸ் அக்கௌண்ட் கிளைண்ட்ஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கிறாங்க. ஆனால் ஒன்று 25% ஒன்றும் கிடைக்கல. அதுக்கு தான் அவர் போராடுறாங்க. என்ன செய்கிறாங்க, அவங்க லாயர் மூலியமாக கேஸ் கோர்ட்டில் இருக்குது. ஆனால் WC contract appoint பண்ணியிருக்காங்க. அந்த கான்ட்ராக்டர் என்ன பண்ணுறான், வீடு வீடாக போயிட்டு அந்த 25 வீடு இருக்கிறவங்கள அவங்க சீக்கிரமாக வெளியாகுங்க, ராத்திரி போயிட்டு அவங்கள பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கு. அந்த மாதிரி பிரச்சனை போலீஸ் ரிப்போர்ட்லாம் பண்ணிட்டாங்க. ஆனால் still they are facing the problem. அப்போ மொதல் WCகிட்ட பேசியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு அந்த கான்ட்ராக்ட் இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கக்கூடாது. என்ன நாளைக்கு வந்து JKPTG I'm going to see them and also JKPTG ஒரு அஹரான் keluar பண்ணணும் WCக்கு. Until the matter is resolved in court, no action should be taken by WC or its contractors, right? ஏன்னா அது வரைக்கும் அவங்களோட 25% பேலன்ஸ் கிடைக்கிற வரைக்கும் they are still staying in that house. அவங்க இந்த வீட்டில் தான் தங்குறாங்க. அப்போ இந்த வீட்டில் அவங்க தங்குற நேரத்தில் நீங்கள் போய் டிஸ்டர்ப் பண்ண முடியுமா? ராத்திரி வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ராத்திரி வந்துட்டு பசங்க கான்ட்ராக்டர் போயிட்டு இருக்காங்களா, அவங்க செக் பண்ணிட்டு இருக்காங்களா, வீட்டில் ஆள் இருக்காங்களா இல்லையா, அதெல்லாம் சரியில்லை பாருங்க. நான் என்ன வேண்டி கேட்டுக்கிறேன்னா, WC கிட்ட கேட்டிருக்கேன். அதே நேரத்தில் கான்ட்ராக்டர்னு சொல்கிறேன். இன்னும் 3 மாதம் இருக்குது. கோர்ட்டில் கேஸ் வந்து இந்த கோர்ட்டுக்கு போவோம். I mean case is brought to the court July August, அது வரைக்கும் காத்திருந்துங்க. கோர்ட் முடிவு பண்ணோன்னே then they will know what to do. House owners they get their money. அவங்க வந்து அவங்க வெக்கேட் பண்ணிங்க, அவங்க வேறு வீட்டுக்கு பிண்டா பண்ணுவாங்க. அவங்க காசு கைக்குள்ள வந்து சேரல. அது வரைக்கும் don't disturb them.
வணக்கம், என்னோட பேர் சந்திரகுமார். இந்த நிலத்தினுடைய உரிமையாளர்களுடைய மகனில் ஒருத்தன் நான். ஸோ எங்களுடைய நிலப்பிரச்சனை வந்து 2017லேருந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கிடையில் வந்து நம்ம காம்பன்சேஷன் பே பண்ணிட்டோம், நாங்கள் வெளியாகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது உள்ள என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத அவங்க வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்களும் வந்து WC சைட்லேருந்து காம்பன்சேஷனை குறைக்கிறதுக்கு உண்டான கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு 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 தெளிவான காம்பன்சேஷன் எவ்வளோ வரை கிடைக்கும் அப்படின்னு தெரியாமல் மக்கள் எப்படி வெளியே போயிட்டு வீடு வாங்குவாங்க? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனையை சரியான ஒரு தீர்வு வர வரைக்கும் WC சைட்ல இருந்தோ இல்லை கான்ட்ராக்டர் சைட்லேருந்தோ எங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு இன்றைக்கி நம்ம வந்து YB குணராஜை பார்க்க வந்திருக்கோம். ஸோ அவர் நமக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம இதை சுமூகமாக முடிக்கிறதுக்கு எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம வெயிட் பொறுத்திருந்து நாங்கள் பார்ப்போம். கான்ட்ராக்டர்ஸ் வந்து கோச வீட்டை தான் உடைக்கிறதாக வெளியில் எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வீடுகள் வந்து குடியிருக்கிறவங்க உரிமையாளர்களும் குடியிருக்காங்க, சேவாய்க்கும் ஆளுங்க இருக்காங்க. ஸோ அப்போ வந்து வெளிநாட்டவர்கள் இருக்கிற வீடுகளாக போய் டார்கெட் பண்ணி உங்களை வந்து நாங்கள் இமிக்ரேஷனில் பிடிச்சி கொடுத்துருவோம், பெர்மிட்டே இருந்தாலும் நாங்கள் பிடிச்சி கொடுத்துருவோம், ஏன்னா நிலம் வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்க, அது வந்து நீங்கள் அங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டி அவங்க பயந்து வீட்டை விட்டு வெளியானதுக்கப்புறம் 2 நாள் கழித்து வந்து வீடு கோசமாக இருக்குது அப்படின்னு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து வீட்டை உடச்சிட்றாங்க. ஸோ இது இப்படி தான் வந்து இது வரைக்கும் ஒரு 4 பில்டிங்கை உடச்சிட்டாங்க. ஸோ இப்போ இது தொடரும் அப்படின்றது தான் எங்களுடைய ஒரு அச்சமாக இருக்குது. ஸோ பார்ப்போம் அதை எப்படி ப்ரொசீட் பண்ணுறாங்க அப்படின்னு. நன்றி.
ஓகே, எங்களோட லாட் 113 கம்போங் ஜாவா பத்தோம்பாட். நாங்கள் என்ன கேட்டுக்கிறோம்னு சொன்னாக்கா, இந்த கோர்ட்டோட கேஸுங்கெல்லாம் முடிகிற வரைக்கும் எங்கள் நிலத்துல வந்து யாரும் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்காக இங்கே YB நாடி வந்திருக்கோம். அதே சமயத்தில் OCPடியும் வந்து எங்களுக்கு ஆதரவு தரணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
என் பேர் கணேசன். எனக்கு 56 வயது ஆகுது. 56 வயது ஆகுது. நான் வந்து 56 வருஷமாக அந்த கம்பத்தில் தான் இருக்கேன். எங்கள் வீடு வந்து 1969 கட்டின வயசு இது. நான் பிறந்த வருஷம் கட்டின வீடு தான் அது. நான் அந்த கம்பத்தில் தான் இருக்கேன். எங்கள் கேஸு வந்து நேற்று கூட நாங்கள் சொல்லியிருந்தோம். எங்கள் கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்குது. அந்த கோர்ட்டில் இருக்கும்போது அது அத்துமீறி கான்ட்ராக்டர் வந்து அத்துமீறி எங்கள் வீட்டை எங்களை உடைக்க பார்க்குறாங்க, எங்களை விரட்ட பார்க்குறாங்க.
கேஸ் வந்து எங்களுக்கு வந்து கேஸ் வந்து என்ன புதுசான வருதோ அதை நாங்கள் மதிக்கிறோம். ஜெயிக்கிறோம் தோக்கமா நல்லா பார்த்துக்கலாம். நாங்கள் பம்பாசானை பற்றியெல்லாம் நாங்கள் ஒன்றும் பேசலை. நாங்கள் வந்து பொராங் கே அண்ட் 4 to 5 பற்றி தான். நாங்கள் இந்த கேஸ் முடிஞ்சோடனே நாங்கள் கண்டிப்பாக வெளியாயிடுவோம். இந்த வேலையில் இன்றைக்கி YB Gunaraj வந்து பார்த்தோம். குணராஜ், மிஸ்டர் YB Gunaraj வந்து எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் நம்பிக்கையோடு இன்றைக்கி போகிறோம். அவர் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு உதவி செய்வார். ஏன்னா ஏற்கனவே அவர் எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காரு. அவரால் தான் எங்களுக்கு ஒரு ஏறக்குறைய ஒரு 9 மாதம் வந்து ஸ்டே ஒரு கிடச்சிச்சு. இந்த வேலையில் YB குணராஜுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த முறையும் அவரோட உதவி கண்டிப்பாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.